ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? வேலைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறேன். வேலைக்கு வேறு போகணும். அதுவே வந்து எழுப்புனாங்க, வீட்டு முன்னாடி இவ்வளோ குட்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா, களிமண் அன்றைக்கி எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அக்கால தூக்கி வீசாமல் ஓரத்துலேயே குட்டி சேர்த்தி வச்சிட்டோம். அது ஒன்றும் அப்படியே இருக்குது, தூக்கி வீசணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி வந்து வாழை மரம் இருக்கிறது நல்லதா கெட்டதான்னு சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இங்கே பாருங்க, ஃபுல்லாக வாழை மரம் இருக்குங்களா. இப்போ இந்த சைடும் வந்து நெட்டோணும் வாழை மரம். இந்த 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 தெரியுதுங்களா, இந்த இடம் வந்து ஃபுல்லாக வந்து நெட்டோணும், ஃபுல்லாக இது பண்ணணும். வாழை மரத்தை அந்த நெட்டு வரைக்கும் வச்சு விடணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை நாள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனாக மட்டனாக எடுத்து சாப்பிடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே சொல்லியிருந்தேன் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். வேலைக்கு வர சொல்லியிருந்தாங்க, அதனால் வந்து வந்திருக்கிறேன். இன்னும் வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகுங்களாமா. ஆன கடைசியில் தான் வந்து தெரியும் என்னது அப்படின்னு சொல்லிட்டு. வேலை சேல்ரி வந்து சொன்னாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வேலை கன்ஃபார்ம் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். நான் பரவாயில்லைங்க. ஏன்னா வந்து 2-3 பக்கம் நான் சொல்லி வச்சுருந்தேன். நான் இந்த மாதிரி வந்து வேலை வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கூப்பிட்டாங்க, 2-3 பக்கம் கூப்பிட்டாங்க. ஆனால் வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா சேல்ரி வந்து எனக்கு வந்து ஒத்து வரல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இடத்துல தான் வந்து எனக்கு சேல்ரி வந்து ஒத்து வந்தது. அதனால் சரின்னு சொல்லிட்டேன். எல்லோரும் இன்றைக்கி என்ன எடுத்தீங்க? சிக்கன் எடுத்தீங்களா, மட்டன் எடுத்தீங்களா? இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தருக்கு வேலை இருக்கும், ஒருத்தருக்கு லீவாக இருக்கும். நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா ஒருத்தர் வீடியோ போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போடலாம் ரெகுலராக. ஆனால் அந்த 2 நாளாக வந்து நான் சரியாக வீடியோ போடல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் வேலை இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வண்டி டியூ கட்டல, கார் டியூ ஒன்றும் கட்டல. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோன் பில்லே வந்து இப்போ தான் கட்டியிருக்கிறேன் நான். அப்புறம் வந்து தம்பிக்கு வேறு ஸ்கூல் ஃபீஸ் எல்லாமே இருக்குது ஒன்றும். இதுக்கு மேலே தான் எல்லாமே கரெக்டாகுன்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாங்க என்னென்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்லான்ட்டு கடைக்கு போகலான்ட்டு ஒரு முடிவு எடுத்துருக்கிறேன். இங்கே பக்கத்தில் மேட்டுப்பாளையம் ஸ்டாப்பில் வந்து A to Bன்னு ஒரு கடை இருக்குங்க. அந்த கடையில் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு பார்க்கலாம், ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு கிச்சடி தான் வாங்கி சாப்பிட்லான்ட்டு இருக்கிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல, போய் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட், போய் சாப்பிட்டு உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன் நான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து கிச்சடி சாப்பிட்டேன். கிச்சடி சாப்பிட்டு காஃபி ஒன்று சொல்லியிருக்கிறேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் வேலைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட A2B இருக்குது. அங்கே தான் வந்து சாப்பிடலான்னு வந்து சாப்பிட்டேன் நான். கிச்சடி வந்து நல்லா தான் இருக்குங்க. ஆனால் வந்து டெய்லி ஒவ்வொரு டேஸ்ட் வர மாட்டேங்குது. இன்றைக்கி ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா காஃபி சொல்லியிருக்கிறேன். காஃபி சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். கரெக்டாக மணி 10 வேறு ஆக போகுது. தேடிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நம்மளே வந்து. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க கூட்டம் வந்து நல்லா இருக்குங்களா? ஒரு அளவுக்கு இருந்தாலும் பரவாயில்லைங்க, சூப்பராக இருக்குது. வடை சொன்னாங்க, நல்ல வேலை வடை வந்து வேணான்ட்டேன் நான். இதுக்கே வந்து வயிறு ஃபுல்லாகிடுச்சு. எனக்கு போதும், காஃபி ஒன்று சொல்லியிருக்கிறேன். சொல்லிட்டேன் நான். காஃபி குடிச்சிட்டு ஒன்று கிளம்ப வேண்டியதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், காஃபி வந்துருச்சு. இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு என்னென்னு சொல்கிறேன் நான். வாங்க எல்லோரும் காஃபி குடிக்கலாம். சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன டிக்கர்சன் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் மிக்ஸ் ஆனால் கொஞ்சம் கரெக்டாக நினைக்கிறேன். இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டாச்சு கிச்சடி, அப்புறம் வந்து ஒரு காஃபி ஒன்று குடித்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே A2B இங்கே தான் வந்து மேட்டுப்பாளையம் ஸ்டாப்பில் இருக்குது. நல்லா இருக்குங்க. ஆனால் வந்து டிக்கர்சன் கொஞ்சம் அதிகமாக தந்துட்டாங்க. என்ன பில்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சடி காஃபி வந்து 42 ரூபா, ஒரு வந்து கிச்சடி வந்து 80 ரூபா, மொத்தம் வந்து 129 ரூபா ஆயிருக்கு. இன்னும் கிச்சடி நல்லா இருக்குங்க. ஆனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டேஸ்ட்டு தராங்க. காஃபியுமே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கர்சன் கொஞ்சம் அதிகமாக போட்டாங்க. உங்கள் ஊரில் கிச்சடி காஃபியெல்லாம் வந்து எவ்வளோ வருதுன்னு சொல்லி சொல்லுங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டு தான் போடுறாங்க. கம்மி இதில் சாப்பிட்லாம். ஆனால் வந்து இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கிறது இந்த டைமில் வந்து இதுதான் வந்து என் கண்ணுக்கு பட்டுச்சு. அதனால தான் வந்து நான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. டூ வீலர் ஓட்டுற மாதிரி இருந்தீங்கன்னா எல்லோரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட். நான் டியூட்டிக்கு வந்துட்டேன். வந்துட்டு நான் உங்களுக்கு சின்ன ஒரு அப்டேட்.